வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து கொஞ்சம் சாரீஸ் இருக்குது, அதுக்கு வந்து எப்படி மாடல் தைச்சிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் வீடியோ இன்றைக்கி வந்து இல்லை. இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒர்க் சாரீ, மயில் பச்சை கலர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் தான் இருந்தது. கேமராவில் வந்து கொஞ்சம் கலர் வித்தியாசமாக காமிக்குது, நேரில் பார்க்க ரொம்பவே லுக்காக சூப்பராக இருந்தது. இதில் இந்த கைக்கும் வந்து ஒர்க் வந்து கொடுத்துருந்தது, அதை அப்படியே எடுத்து கைக்கு வச்சுட்டோம். பின் கழுத்துக்கு கொஞ்சம் ஒர்க் கொடுத்துருந்தது. அந்த இடத்துல நம்ம நெக் வந்து இதழ் வடிவத்தில் கேன்வாஸில் கட் பண்ணி அயன் பண்ணி நம்ம தைச்சி விட்ருக்கோம். முன்பக்கத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வீ கழுத்து வச்சு அதிலே ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்கோம். அது அது இல்லாமல் நம்ம நார்மலாக த்ரீ டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிக்காமல் பிரின்சஸ் கட்டு வச்சு பட்டி வந்து வைக்கலை, நார்மலாக பிரின்சஸ் கட் வச்சு தைச்சிருக்கோம். பின்பக்கம் இப்படி தான் இருக்குது பாருங்கள், நல்லா இதழ் வடிவத்தில் சுற்றியுமே ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சி முடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம முடிச்சதுக்கப்புறமா நீட்டாக மடித்து சாரீக்கு நடுவில் வச்சு அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இதுவுமே அதே கஸ்டமருக்கு தான். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு அழகான காட்டன், ரொம்பவே ஒரு சாஃப்டாக தான் இருந்தது. ஒரு நைஸான கிளாத்து, உடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரே மாதிரி கலரில் தான் ப்ளவுஸ் பீஸ் வந்து கொடுத்துருந்து, பார்டர் வந்து கொடுத்துருந்து, பார்டரை வந்து கைக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு சின்னதாக பப்பு வந்து வச்சுருக்கோம். மேலே ஒரு ரெண்டு மூணு சுருக்கு வர்ற மாதிரி, அதை கீழ் வரக்கூடிய இடத்துல சுருக்கு வந்து அப்படி வராமல் ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டு வித்தியாசமாக தைச்சிருக்கோம். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முடியலைன்னா கொஞ்சம் நெருக்கடியான நேரம், இந்த கொஞ்சம் அவசரமாக தைக்கிற மாதிரி இருந்தது, அதனால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியலை. முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நார்மலாக த்ரீ டாட் வச்சு பட்டியெல்லாம் வச்சு தான் தைச்சிருந்தோம். பின் பக்கமும் அதே மாதிரி ஹேண்ட்வாஷில் இதழ் வடிவத்தில் கட் பண்ணி ஸ்டோன் ஒர்க் வச்சு முடிச்சிருக்கோம். நார்மலாக ஒரு ரோப்பும் வச்சுருக்கோம். இப்போ இந்த காட்டன் சாரீக்கு இது வந்து நல்லா லுக்காக சூப்பராக சிம்பிளாக இருந்தது. இன்னுமே வந்து நம்ம கொஞ்சம் வேறு ஒரு கலர் வந்திருந்தது அப்படின்னா வி வித்தியாசமாக தைச்சிருக்கலாம். இதே சாரியில் இன்னும் ஒரு இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட அதே சாரீ தான், கொஞ்சம் டிசைன் வந்து வேறு, கலர் வேறு. அது ஒருத்தவங்களுக்கு, இது ஒருத்தவங்களுக்கு, ஒரே வீட்டில் உள்ளது தான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மாடல் வச்சு கேட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரே கலரில் மாடல் வைக்கிறதுக்கு விருப்பமே இல்லை. நானும் யோசித்து யோசித்து பார்த்தேன், அது வச்சாலும் எடுப்பாக தெரியாது, பணம் வேஸ்ட்டு அப்படிங்கிறதுனால இன்னொரு சேரீயில் நம்ம வந்து டபுள் கலர் வச்சு தைக்கும்போது அந்த மாடல் தைச்சிடலாம் அப்படின்ட்டு இதையுமே நான் வந்து அதே மாதிரி சிம்பிளாக முடித்து கொடுத்துட்டேன். இது வந்து கோவில் கொடைக்காக தைச்சது தான். ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேருக்கு மூணு ப்ளவுஸ் வந்து தைச்சிருக்கோம். கழுத்து வந்து ஒரே மாதிரி தான் வச்சுருக்கேன். கை பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருப்பேன். பார்டர் வந்து கொஞ்சம் மேலே ஏறி வர்ற மாதிரி அதை கட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பார்டரோட எண்டில் வந்து நம்ம ஸ்டோன் லேஸ் வச்சு தைச்சி விட்டுருக்கோம். ஏற்கனவே இதே மாதிரி வந்து ஒரு கை தைச்சிருந்தேன், அதே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இதே மாதிரி தைங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்போ முன்பக்கத்துக்கும் நம்ம நார்மலாக அந்த பிரின்சஸ் கட் வச்சு பட்டி வைக்காமல் தைச்சிருக்கோம். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒடுக்கமாக தெரியுது.
இப்போ இந்த ப்ளவுஸில் பப் ஸ்லீவ் வச்சு கேட்டிருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி இந்த கிளாத் வந்து பத்தலை. அதனால நான் வந்து இப்படி சிம்பிளாகவே முடிச்சிட்டேன் கைப்பகுதிக்கு. இன்னொரு ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு வச்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு பப்புக்குமே வந்து நம்மளுக்கு வந்து கிளாத் அதிகமாக தேவைப்படுது. அதனால நம்ம அந்த கிளாத் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் எப்போவுமே முடிச்சு கொடுக்க முடியும். அதனால அது நார்மலாக அந்த மாதிரி பார்டர் வச்சு கொடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் பாருங்கள். இது வந்து நான் ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி தைச்சி கொடுத்த ப்ளவுஸு இன்னுமே ரொம்ப நீட்டாக இருக்குது. அழகாக வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. பின்பக்கத்தில் பார்டரும் அந்த ப்ளவுஸோட கிளாத்தையும் வச்சு குறுக்க குறுக்க அப்படி கொடுத்து அதில் வந்து ஸ்டோன் வந்து கட் பண்ணி கொடுத்து தையல் போட்டிருந்தோம். அதே மாதிரி நெக்கை சுற்றி ஸ்டோன் வச்சுட்டு கையிலையும் அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் ஏற்றி தைச்சி எப்படி முடிச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாடலில் தான் கொண்டு கொடுத்துட்டு பஃப் வந்து தைக்க முடியாது அப்படின்னோடனே இந்த மாடலில் தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்போ தைச்சதை விட முன்னாடி தைச்சது ரொம்பவே நல்லா இருந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.